ஆடுபட்டு வந்துருச்சு. ஆடுபட்டு இறங்குறவங்கள இறங்குங்கம்மா.
பார்த்து பார்த்து கையை பிடிச்சி இறங்கு, பொறுமையா இறங்கு. மல்லிகா, உனக்கு இந்த இடம் ஞாபகம் இருக்கா?
இல்லாமையா இருக்கும்.
இந்த இடத்த விட்டு நம்ம போகும்போது ஒரு பைய, அதுவும் மூட்டை கட்டி உன் துணியோட இந்த பஸ்ல ஏறணும். இப்ப அதே பஸ்ல இங்க வந்து நிக்கிறோம் நம்ம குழந்தையோட. ஐயோ, இப்ப வந்தாச்சு. உங்க வீட்டுக்கு போனா உங்க அம்மா என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியலையே.
ஆமாங்க, அதை நினச்சாலே அடிவயிறு புளி கரைக்குது. ஏதோ நம்பிக்கையில் வந்துட்டோம்.
சரி வா, எதா இருந்தாலும் ஒரு கை பாத்துடலாம்.
ம் சரிங்க. எங்க பயமாக இருக்குங்க.
நீ தானே அம்மாவை பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்ட, இப்ப பயமா இருக்குன்னு சொல்ற.
அப்போ சொல்லிட்டேன், ஆனால் வீட்டுக்கிட்ட போக போக பயமாக இருக்குது.
வா, எதா இருந்தாலும் பாத்துக்கலாம் வா. அத்தை வீட்டுல தானே இருப்பாங்க.
நான் வேற அவர்கிட்ட இருங்க வாரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவர் வேற கையில் காசே இல்லைன்னு சொன்னார். பாவம் ரெண்டு பாப்பாங்களும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இப்படியா வேலை செய்கிறதுக்கு கூலி கூட வாங்காமல் இருப்பாங்க. ச்சே, உமாவை நினச்சாலே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வயசில் அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, அண்ணனுக்கும் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லை. அந்த பிள்ளைங்க உடம்பு சரியில்லாமல் இருந்தால் கூட இவரால் எதுவுமே செய்யவும் முடியல. ச்சே, நம்மளாவது ஏதாவது கொடுத்து உதவலான்னு பார்த்தா அம்மா எல்லா காசுமே வாங்கிக்குவாங்க, எனக்குன்னு எந்த காசுமே தரமாட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறது? பாவம் அந்த பாப்பா ஹாஸ்பிட்டலும் கூட்டிகிட்டு போய் தான் ஆகணும். நீலகிரி தைலமும் இருக்குது, அப்புறம் காய்ச்சலுக்கு போடுற காய்ச்ச மாத்திரையும் இருக்குது. இதை வேணால் அந்த பாப்பாவுக்கு கொடுக்கலாமா? ம், அவர் எப்படியும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறதுக்கு காசு இல்லை காசு இல்லைன்னு சொல்லுவார். இதை கொடுத்தா அந்த பாப்பாவுக்கு கொஞ்சம் காய்ச்சல் குறையும் இப்போதைக்கு. இதை எடுத்துக்குவோம். அதுக்கு முன்னாடி அம்மா எனக்கு உண்டியலில் காசு போட்டு வைன்னு சொல்லி கொடுப்பாங்கல்ல, உண்டியல்ல இருந்து ஏதாவது ஒரு சின்ன அமௌண்ட் எடுத்து அவங்களுக்கு கொடுக்கலாம். பிள்ளையாரப்பா, சின்ன வயசுலேருந்து நான் அப்பா அம்மாவுக்கு சொல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சதும் கிடையாது. முத முதல்ல உண்டியலில் யாருக்கும் தெரியாமல் காசு எடுக்க போகிறேன். ரொம்ப பயமாகவும் இருக்குது. இருந்தாலும் இது நான் எனக்காகவோ இல்லை எனக்கு ஒரு ஆடம்பர செலவுக்காகவோ எடுக்கல, அந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும்னு தான் எடுக்கிறேன். ஐயோ பயமாக இருக்குது வேற. சரி, எப்படியோ ஒன்று எடுத்துருவோம். ம், இதில் ஓட்டை வேற சின்னதாக தான் இருக்குது. இதில் எப்படி கையை விட்டும் எடுக்க முடியாதே. இதை உடச்சா அவ்வளோதான், வீட்டில் அம்மாவுக்கு தெரிஞ்சிடும். ஏன் உடச்சா, எதுக்கு உடச்சா, எதுக்கு நீ காசு கொடுக்கணும் வைக்கணும்னு சொல்லி கற்று கற்றுன்னு கத்த ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ என்ன பண்ணுறது? ம் சரி, குச்சை விட்டு எடுக்க முடியுமான்னு பார்ப்போம். ஐயோ, குச்சி உடஞ்சிருச்சுன்னா அப்புறம் வீட்டில் மாட்டிக்குவோமே. ஆ, மைக்கோதி இருக்கும்ல, அதை எடுத்துகிட்டு வந்து எடுக்கலாம். பிள்ளையாரப்பா, என்னை மன்னிச்சிரு, நான் இதை தெரிஞ்சு தான் பண்ணுறேன். இதுக்கு எனக்கு மன்னிப்பு கிடைக்குமான்னு தெரியல. அப்பா அம்மாவுக்கு மட்டும் தெரியவே கூடாது சாமி. அப்பனே ஆண்டவா, எப்படியாவது காசு வரணும். என்னது ஒன்றுமே வரல. மறுபடியும் உள்ளே விட்டு அப்படியே சுருட்டி பார்ப்போம், அப்போ தான் காசு வரும். ம் ஐயோ எடுக்கவே முடியலையே. ஷோ, இப்போ என்ன பண்ணுறது? அப்படியே ஆ ஒன்று மாட்டிக்கிச்சு, அப்படியே எடுத்துட வேண்டியதான். காசு கொடுக்கணும்னு நினச்சேன், எப்படியோ ஐநூறுரூவா வந்துருச்சு. இந்த காசை எடுத்துக்கலாம், இதுதான் எடுத்தாலும் யாருக்கும் தெரியாது. சரி, இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த உண்டியலை அதே இடத்துல வச்சிருவோம். கொஞ்சம் நவந்தாலும் அம்மாவுக்கு டவுட் வந்துடும். அக்கா, ரொம்ப உடம்பு வலிக்குதா?
ஆமாம் பூமாரி, உடம்பெல்லாம் வலிக்குது, தலையெல்லாம் ரொம்ப வலிக்குது. நீ கசாயம் வச்சு கொடுத்துச்சே, உனக்கு இன்னும் நல்லா இல்லையா? இல்லை, கையெடுத்துக்கோ, நான் இரும்பி உனக்கு உடம்பு சரியில்லாம போயிருப்போது. எனக்கு ஒன்று பார்க்கவே கஷ்டமா இருக்குக்கா. அழாத, எனக்கு ஒன்றும் இல்லை. நான் போய் அண்ணங்கிட்ட சொல்லி ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போக சொல்லவா? பாவம் அண்ணன், அண்ணங்கிட்ட காசு இல்லை. அண்ணனை கஷ்டப்படுத்தாத, நல்லாயிடும் எனக்கு. அத்தை வேற வாழையில வாங்குறேன்னு சொல்லி அங்க போயிருக்காங்க. பெரியப்பாவுமா அத்தையும் இல்லைன்னா கூட அவங்க கிட்ட காசு வாங்கி உன்னை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போக சொல்லுவேன். ஏ அழாதடி, எனக்கு ஒன்றும் இல்லை. இரு, நான் போய் அண்ணனை கூட்டிட்டு வரேன். வேணாண்டி, அண்ணன் பாவம். இருக்கா, வந்துடுறேன். பூமாரி, அண்ணனை கூப்பிடாதடி, பாவம் அண்ணன்.
அப்பாடா, ஒரு வழியா எல்லா வேலையும் முடிச்சாச்சு. பெரியப்பாவும் அத்தையும் வாழையில கொண்டு வந்துட்டாங்கன்னா உடனே எல்லாத்துக்கும் பந்தி வச்சிட வேண்டிதான்.
அண்ணே
என்னாச்சு பூமாரி, ஏன் அலற?
பாவம், அக்காவுக்கு காய்ச்சல் அடிக்குது, ரொம்ப பாவமா இருக்கு எனக்கு, அழுகழுகியா வருது.
கசாயம் வச்சு கொடுத்தனே, சரியாவலையா?
இல்ல, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போலாமா? கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு
கூட்டிட்டு போறேன்டா. பஸ்ஸுக்கு காசு வேணும்ல. அண்ணங்கிட்ட பஸ்ஸுக்கு காசு இல்லைன்னு உனக்கு தெரியுமா இல்லையா? ம்? அதுவும் இல்லாம இங்கேருந்து அவ்வளோ தூரம் போகணும்ல. பெரியப்பாக்கிட்டையும் சும்மா சும்மா நம்ம காசு கொடுங்க அது கொடுங்க இது கொடுங்கன்னு கேட்க முடியாது. அத்தை வரட்டும், வந்தோடனே எல்லாத்துக்குமே சாப்பாடெல்லாம் போட்டு பரிமாறிட்டு ம்? அதுக்கப்புறம் நான் கூட்டிட்டு போறேன். அழக்கூடாது பத்தியா, அழுகிட்டு இருக்க பத்தியா? ம்? அண்ணங்கிட்ட காசு இருந்தா கூட்டிட்டு போவேன் தானே. அண்ணன்ட்ட இல்லடா குட்டி. ம்? நான் ஏதோ ஏற்பாடு பண்றேன். ம்? சரியா, அழாத, கூட்டிட்டு போலாம். கூட பிறந்த தங்கச்சி உடம்பு சரியில்லாம படுத்திருக்கா, இன்னொருத்தி அழுவுறா. ஆனா ஒரு அண்ணனா என்னால ஒண்ணுமே பண்ண முடியல.
சை, இந்த பிசாசுங்க வேற அங்கே போய் உட்காந்துக்குச்சு. இப்போ இந்த பாத்திரம் கழுவணும், வீடு வாச கூட்டணும், இந்த கட்டாந்தரையை கூட்டணும். ஐயய்ய, பெரும் தொல்லையாக இருக்குது. இதுங்க இங்கே இருக்கிற வரைக்கும் ஏதோ அதுங்க எல்லாம் வேலை செய்யும். நம்ம சோத்தை ஆக்குனாமா போட்டு சாப்பிட்டோமா வச்சோமான்னு இருந்தோம். இதுங்கெல்லாம் அங்கிட்டு போகும், நம்மளே எல்லா வேலையும் செய்யறதா இருக்குது. எப்போதான் வருதுங்கன்னு தெரியல. சை, இந்த ஆள் வேற போனோமா வந்தமான்னு இல்லாமல் போய் உக்காந்துக்கிடுவான். அவங்க வீட்டுக்கு போனால் போதும், அதுவும் அவங்க அக்கா தங்கச்சி வீட்டுக்கெல்லாம் போனா அந்த இடத்த விட்டு நவுற மாட்டான் இந்த மனுஷன்.
எம்மாடி, பையனுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், மறக்காம வந்துடணும். வராம இருந்தீங்கன்னா அப்புறம் எனக்கு கோவம் வந்துவிடும் பார்த்துக்க. நான் வராம இருப்பேனாமா? அதெல்லாம் வந்துருவேம்மா. புருஷனையும் கூட்டிகிட்டு வந்துரு. ஆறுமுகம் தான் எப்போ கல்யாண சாப்பாடு போட போறீங்க போட போறீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பான் பார்க்கும் போதெல்லாம். சொல்லிவிடு. சரிம்மா சரிம்மா. பையனையும் கூட்டிகிட்டு வந்துரு, கூட்டிகிட்டு வராமல் இருக்காத. நீங்களா வரீங்களா இல்லையான்னு நான் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். நாங்கள் வராமல் இருப்போம்மா, அதெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து உக்காந்துக்கிறோம். சரிம்மா சரிம்மா. எங்கே தங்க இருக்காளா வீட்டில்? ஆ இருக்காங்கம்மா. சரிம்மா, அவங்க வீட்டுக்கும் பத்திரிக்கை வைக்கணும், வாரேன். ஆ சரிங்கம்மா, போயிட்டு வாங்க. கதவு சாத்தி கிடக்கேம்மா. உள்ளதாம்மா இருக்காங்க, கதவை தட்டுங்க. கதவு சும்மா தான் ஒரு கழிச்சு வச்சிருப்பாங்க, வேணா திறந்துட்டு போங்க உள்ள. ஆ சரிம்மா. என்னமோ அந்த வீட்டுக்கு கொல்லை கோஷ்டி வந்துடுற மாதிரி தான் கதவு பூட்டி பூட்டி வச்சுக்கும் இந்த அம்மா. என்ன வீடே பூட்டி கிடக்கு? வீட்டில் ஆள் இருக்கீங்களா இல்லையா? தங்கம் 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 லிங்கம். ஐயோ, நானே இந்த பாத்திரம் வேற ஊறுபட்டது கிடக்குதேன்னு இருந்த இதுல யார் வந்திருக்கான்னு தெரியல. தங்கம் தொங்கம்னு ஏலம் போட்டுக்கிட்டு இருங்க வாரேன். ஆ வாமா வாமா, அப்படியே உக்காருவோம். பரவாயில்ல, வீடெல்லாம் நல்லா கூட்டி சுத்தமாவே தான் வச்சிருக்கிறா. ஐயோ, இது எதுக்கு இங்கே வந்திருக்குன்னு தெரியலையே. என்னம்மா நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கீங்கம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேம்மா நல்லா இருக்கேம்மா. பசங்கெல்லாம் எங்க, லிங்கெல்லாம் எங்க, யாரையுமே காணோம். அதான் அவங்க அக்கா பிள்ளை வயசுக்கு வந்திருக்குல்ல, அதனால அவரு பிள்ளைகள்லாம் கிளம்பி அங்கே போயிட்டாங்க. இந்த பசங்க வேற காலேஜ் போகிறீங்களா, லீவ் இல்லை, அதனால அவங்களுக்கு சமைச்சு கொடுத்துட்டு இந்த வீட்டெல்லாம் பார்த்துக்கணும், அதனால நான் இருந்துட்டேன். அப்படியா? வயசுக்கு வந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்லையே இந்த மீனா. தெரியலீங்களே, விசேஷத்துக்கு எதுவும் சொல்லுவாங்களே என்னவோ. சரிம்மா சரிம்மா, என்கிட்ட சொல்லலையேன்னு பார்த்தேன். அதுவும் இல்லாமல் நமக்கு வேலை வேற ஊருப்பட்ட வேலைம்மா, எங்கிட்டும் போகவும் முடியல வரவும் முடியலை. ஓ சரி சரி, இருங்க தண்ணி எடுத்துட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, எல்லார் வீட்லேயும் தண்ணியை குடிங்க, டீயை குடிங்க, சாப்பிடுங்க, வைங்கன்னு. பாப்பா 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 வேண்டாம்னு சொன்னாலும் கேட்கறதில்ல. எல்லாம் சொந்த பந்த பங்காளி மக்காயா, அதனால விடவே மாட்டிக்கிறாங்க, சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு. சரி சரி சரி, இருங்க நான் அதை தண்ணி எடுத்துட்டு வரேன். அப்படியே ஃபில்டர் வாட்டராக இருந்தால் எடுத்துட்டு வாம்மா, ஏன்னா உப்பு தண்ணியெல்லாம் குடிச்சா நமக்கு தொண்டைக்கு ஆகாது. ஆ ஃபில்டர் வாட்டராகவே எடுத்துட்டு வரேன். இது கிளிக்கிற கிளிக்கி ஃபில்டர் வாட்டர் தான் குறைச்சல். நானும் வந்துட்டு போகணும்னு நினைக்கிறேன், வரவே முடியலம்மா. உங்க வீடு நீங்க வந்துட்டு போங்க. பையனுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம். பொண்ணு எந்த ஊரு? பொண்ணு துறையூர் பக்கம், நமக்கு சொந்தம் தான். அப்படியா? சரி சரி. பொண்ணு குடும்பம் வசதியா? ஆ அதெல்லாம் வசதிம்மா. அத உங்களுக்கு தோட்டம் தரவு காடு கரை வண்டி எங்கிட்டும் போனா வந்தா. அப்புறம் பொண்ணு வீட்டுல இப்போ ஐம்பது சவரன் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. பையனுக்கு காரு பைக்கு என்ன வேணும்னு கேளுங்க மாப்பிள்ளை, எல்லாம் வாங்கி தரேன்னு. அப்படியா? ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம். பையன் வீட்டில் தானே சுத்திக்கிட்டு கிடந்தான், வேலை வெட்டி எதுவும் இல்லையே. அது இந்த இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்குலாம் எங்கிட்டு வேலை கிடைக்குது? ஆடு மாடு இதெல்லாம் இருக்கே, அதுல பாலை கறந்து ஊத்துனாலே மாசம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வருதே. அப்புறம் என்ன பொண்ணை கொடுக்கறதுக்கு? ஐயோ, நமக்கு சொந்த காடு கரையெல்லாம் இருக்கு, அதுக்கப்புறம் என்ன கவலை? அதனால பொண்ணு தாரேன்ட்டாங்கம்மா. <laughs> சரிங்க சரிங்க. அப்புறம் இந்த இங்க இருந்தானே தங்கச்சி பிள்ளைங்க அதுங்களாம் எங்க? அதுங்களாம் அங்கதான் போயிருக்குதுங்க. சரி, எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு வாமா. மறக்காம குடும்பத்தோட எல்லாரும் வந்துடணுமா. வர பதினஞ்சாம் தேதி கல்யாணம். ஆ சரிங்க, வந்துடுறேன். அப்புறம் மீனா கிட்டையும் சொல்லுமா, நான் வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போனேன்னு. ஏன்னா சின்ன வயசுல எல்லாம் நம்ம வீட்டில் தான் ஒன்று மண்ணா தெரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. அந்த பிள்ளைக்கு நான் ஃபோன் போட்டு சொல்கிறேன்னு சொல்லிடு. ஆ ஆ சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். சரி வாரேம்மா. ஆ போயிட்டு வாங்க. இருந்து சாப்பிட்டுக்கிட்டு போகலாம். ஆ கிளம்புறீங்க நீங்கள். ஆமாம், இருக்கும்போது சாப்பிடுன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாளுங்க, கிளம்பும்போது தான் சாப்பிடுங்கன்னு வாளுங்க. ம் இருக்கட்டும்மா இருக்கட்டும், நம்ம வீட்டில் தானே வந்து சாப்பிட்டுக்கிறது பொறுத்து. சரிங்க. ம் இது கிளிக்கிற கிளிக்கி இதுக்கு பாரு எப்படி ஒரு பொண்ணு கிடைக்கிதுன்னு. நானும் ரெண்டு செங்க குட்டிகளை பெற்று வச்சிருக்கேன். அதுங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய வரன் அமைஞ்சதுன்னா போதும், குடும்ப கஷ்டமே இல்லை. பத்திரிக்கை பாரு எப்படி அடிச்சிருக்காங்கன்னு. இதை விட நல்லா ஜம்முன்னு நம்ம பையனுக்கு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிக்கணும். அதை கூட்டி அப்படியே தள்ள வேண்டித்தான். வீட்டுக்குள்ள இதுக்கு பத்திரப்பட்டி வச்சுக்கிட்டு. என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே, ரொம்ப இது உடம்பு முடியலையான்னு. உமா அக்கா, என்னம்மா உமா, இப்போ உடம்பு எப்படி இருக்கு? அப்படியே தாக்கா இருக்கு. அண்ணே வானே.
மறுபடி உமா, இப்போ எப்படிமா இருக்கு?
ஆமா, கஷாயத்தை வச்சு கொடுத்தா நல்லா ஆயிடுமா. போய் முதல்ல சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வாங்க.
எங்க? ஏன்?
வீட்ல இருந்து நான் மாத்திரை கொண்டு வந்திருக்கேன், அதை போட்டால் கொஞ்சம் அவளுக்கு காய்ச்ச குறையும். போங்க போய் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வாங்க.
ஆ இந்தா போய் எடுத்துட்டு வரேன்.
இப்போ வீட்டில் தாங்க இருப்பாங்க, ஃபேக்ட்ரியிலேருந்து வந்திருப்பாங்க. ஏங்க அம்மா எது திட்டினாலும் நீங்கள் காதில் வாங்கிக்காதீங்க.
ஏ அதெல்லாம் நான் கண்டுக்க மாட்டேன்.
இல்லைங்க, அம்மா வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவாங்க. ஆனால் குழந்தை உண்டாயிருச்சுன்னு தெரிஞ்சால் ஏற்றுப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
வா, எதையும் பேச யோசிச்சுட்டு இருக்க வேணாம், வா போவோம்.
சீக்கிரம் சாப்பிட்டு போட்டு ஃபேக்டரிக்கு போவோம். இந்த மேனேஜர் வேற சாப்பாடை கூட வீட்டுக்கு அனுப்ப மாட்டேங்கிறாரு. இங்கேயே சோத்தை கொண்டு வந்து சாப்பிடுமா வைமான்னு. நம்ம எப்படி அங்கிட்ட வந்து சாப்பிட முடியும்? ம் ஃபேக்டரியில் அம்புட்டு சத்தம் வேற, அதுவும் இல்லாமல் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. அந்த தேயிலை தூளெல்லாம் பறக்குது. சோத்துல சாப்பிட்டு அப்படியேவா சாப்பிட முடியும்? அம்மா அம்மா. அடியே, எதுக்கு இங்க வந்த? எதுக்கு இங்க வந்த? அம்மா, நீ என் மேல கோவமா இருப்பேன்னு தெரியுமா? கேரடி, யாருக்கு யாரடி அம்மா? ஒன்னு அவன் கூட போன பத்தியா, அப்பயே தலை முழுகிட்டேன். இப்ப என்னடி புதுசா அம்மா போட்டு நொமா போட்டு வந்துகிட்டு இருக்க? போடி, ஒழுங்க மரியாதையா போயிரு, என் வீட்டுக்கிட்ட நிக்காத.
அத்தை, நாங்க சொல்ல வர்றது கேளுங்க அத்தை.
யாருக்கு யாடா அத்தை? இவளே நான் தலை முழுகிட்டேன், அத்தை போறானம்மா அத்தை. ஒழுங்கா ரெண்டு பேரும் ஓடி போயிருங்க. விளக்கமாத்த எடுத்தேன்னு வச்சுக்க வெறிய எடுத்து போயிரும். போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அம்மா முக்கியமா இவன் முக்கியமா என் கூட வான்னு சொன்னதுக்கு அவன் தான் முக்கியம் போனலடி. இப்ப மட்டும் என்னடி அம்மா போட்டுக்கிட்டு வர நீ? அம்மா, இவர் ரொம்ப நல்லவருமா.
ஏறு போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு இவன் ரொம்ப நல்லவன் வல்லவன் பத்து காசு சம்பாதிக்கிறவனே எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. சரியா? ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிருடி, இல்லைன்னு வச்சுக்க என்ன பண்ணுவேன்னு தெரியாது, போயிரு.
அம்மா மன்னிச்சிருமா.
கேரடி அடிச்சு புடுவேன், ஒழுங்கா போயிரு. உன்னை தலை முழுகிட்டேன், என் கையை கூட உன் மேல படக்கூடாதுன்னு தான் நான் பொறுமையா போய்கிட்டு இருக்கேன்.
அம்மா என்னை ஏத்துக்கம்மா.
கேரடி ஏத்துக்க கீத்துக்கன்னு சொல்லிக்கிட்டு வந்துட்டு இருக்காதடி, அடிச்சு புடுவேன், போயிரு.
அத்தை, நாங்க சொல்ல வர்றது கேட்டுட்டு நீங்க எதா இருந்தாலும் பேசுங்க அத்தை.
டேய் நானே இவ என் மகளே கிடையாதுன்ற அத்தை அத்தை போட்டுக்கிட்டு இருக்க நீ விளக்கு மாத்தல வெறி எடுத்து போடுவேன்னு சொல்லிவிட்டேன்.
அம்மா நீ என்ன வேணாலும் பேசிட்டு போம்மா, அதில் நான் பெருசா எடுத்துக்கலம்மா.
எப்படி எடுத்துக்குவ? அப்பா இல்லாத புள்ளன்னு சின்ன வயசுல இருந்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சு உன்னை இம்புட்டு தூரம் ஆளாக்குனதுக்கு மொத்தமா எனக்கு வேட்டு வச்சுட்டு இல்ல போனேன். வெளியே தலை காட்ட முடியலடி. பாக்குற சாதி சனம் எல்லாம் என்னை அம்புட்டு அசிங்கப்படுத்தி பேசுது. ம் புள்ள லட்சணமா வளர்த்து வச்சிருக்கா அப்படி இப்படின்னு. எனக்கு இதெல்லாம் தலையெழுத்தாடி, எல்லாத்துக்கிட்டையும் பேச்சு வாங்கணும் ஏச்சு வாங்கணும்னு. உன்னை பெத்துப்புட்டு எல்லாத்துக்கிட்டையும் பேச்சு வாங்கணும்னு எனக்கு எதாவது தலையெழுத்தா?
அத்தை, நான் கூட்டிட்டு போனேன் தான். உங்க மகளை நான் கண்ணீர் சிந்த விடலையே, அங்க நல்லா தானே வச்சிருக்கேன்.
ஏ இவன் என் மகளே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னடா மக மக போட்டுக்கிட்டு இருக்க? ஒழுங்கு மரியாதை ரெண்டு பேர் போயிருங்க சொல்லிவிட்டேன்.
அம்மா உன் காலில் கூட விழுறம்மா, என்னை ஏத்துக்கம்மா.
எட்டி உதச்சு போடுவேன், போயிருங்கிட்டு.
அத்தை, என்ன பண்றீங்க அத்தை? இப்ப அவ ஒரு குழந்தைக்கு அம்மா ஆக போறா அத்தை.
ஆமாம்மா, இப்ப நான் அம்மா ஆக போறேம்மா. அம்மா ஆகும்போது அம்மா உன் வருத்தம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சது. இந்த விஷயத்த நான் வீட்டுல உள்ள யார்கிட்டயுமே சொல்லலம்மா. முத முதல்ல உன்கிட்ட சொல்லணும்னு தாம்மா அங்கிருந்து வந்தேன். என்ன வேண்டான்னு வேற தோதிக்கிறாதம்மா, எனக்கு நீ வேணும்மா. அம்மா என்ன மன்னிச்சிருமா. சரிம்மா, புள்ள தாச்சு புள்ள, இப்படியெல்லாம் முட்டி போட்டுட்டுலாம் இருக்கக்கூடாது. எந்திரி. வந்தோடனே ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம் இல்லம்மா. இது தெரியாம எட்டி ஒதுக்கி போயிட்டேனே என் தங்கத்தை. இல்லம்மா, எம்மாடி வயிற்றுல தான் அடிபட்டுருச்சாம்மா? இல்லம்மா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லம்மா. எத்தனை மாசமா ஆகுது? அறுபத்தி ரெண்டு நாள் ஆகுதும்மா. அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம்டா. வெளியே நிக்காதீங்க, வாங்க உள்ள வாங்க மாப்பிள்ள, உள்ள வாங்க மாப்பிள்ள. என் மேல உனக்கு கோவமாம்மா? கோவமெல்லாம் இருந்துச்சுடா. பேரப்புள்ள வரும்போது எனக்கு என்ன கோவம்? வா உள்ள வாங்க, கண்ணு தொடச்சிட்டு வாடாம்மா. வா.